தென்னிந்திய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவது காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளில் இருந்து தற்காத்துக் கொள்ளும் முறைகள் தொடர்பாக எமது செய்தியாளர் ஐயப்பன் தனியார் பொதுநல மருத்துவர் பவித்ராவுடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
தென்னிந்திய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில், குறிப்பாக தமிழகத்தில் மழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த சூழலில் மழைக்காலம் அதிகமாக இருக்கக்கூடிய இதே வேளையில் மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய தொற்று நோய்களிலிருந்து எப்படி தற்காத்துக் கொள்வது என்பது குறித்து விளக்குவதற்காக தனியார் மருத்துவர் பவித்ரா அவர்கள் நம்மிடம் இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு விதமான கேள்விகளை முன்வைக்கலாம். மேடம் வணக்கம். மேடம், இந்த மழைக்காலத்துல எந்த மாதிரியான நோய் தொற்றுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு மேடம்?
வணக்கம்ங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி மழைக்காலத்துல வந்து நமக்கு அதிகமாக நோய்கள் பரவும் சான்சஸ் கண்டிப்பாக இருக்கு. ஏன் அப்படின்னா நம்மளோட இந்த கிளைமேட்டோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்கும் போது மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், பாக்டீரியா, வைரஸஸ் எல்லாம் அதிகமாக வளரக்கூடியவான ஒரு டெம்பரேச்சர், அவங்களுக்கு பிடிச்ச டெம்பரேச்சர்னே சொல்லலாம் நம்ம. ஸோ அதனால இந்த மாதிரி கிளைமேட்ல ஈஸியாகவே இன்ஃபெக்ஷன்ஸ் பரவும். அதுவும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போதான் நம்ம அந்த வெக்கேஷன் டைம் எல்லாம் முடிகிற பகுதின்றதுனால அதிகமான நம்ம டிராவலிங், அதிகமான வந்து வெளியில அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருக்கும் போது கம்யூனிகபிள் டிசீசஸ், அதாவது ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தர் பரவக்கூடிய தொற்று நோய்கள் வந்து இந்த மாதிரி டைம்ல அதிகமாகவே சான்சஸ் இருக்குதான்.
ஒவ்வொரு மனிதரும் உயிர் வாழ்வதற்கு உணவு, குடிநீர் வந்து மிகவும் முக்கியமானது. இந்த மழைக்காலங்களில் எந்த மாதிரியான உணவை எடுத்துக்கலாம், எந்த மாதிரியான தண்ணீர் குடிக்கணும் மேடம்?
கண்டிப்பா. ஸோ இந்த மாதிரி டைம்ல வந்து நீங்க முக்கியமா வந்து சுடு தண்ணி மட்டும்தான் அருந்த வேண்டும். அதுவும் வந்து ப்ராப்பரா வந்து சுட வச்சு நம்ம தண்ணி, அது என்னதான் உங்களுக்கு வந்து வெளியில ஆர்ஓ வாட்டரா இருந்தாலும் சரி, இல்லாட்டி உங்களுக்கு ஆல்ரெடி வந்து வாங்குற வெளியில நம்ம கேன் தண்ணியா இருந்தாலும் சரி, அதை ப்ராப்பரா நீங்க ஒரு வாட்டி சுட பண்றது ரொம்பவே ரொம்பவே அவசியம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா காய்கறிகள், இதை நீங்க எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக டைரக்டா அருந்துறது அவாய்ட் பண்ணிட்டு அதை ப்ராப்பராக குக்டு ஃபுட்டாக வீட்லயே நம்ம வந்து ப்ராப்பராக குக் பண்ணி சாப்பிட்டா அது ரொம்பவே நல்லது. மூணாவது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் ஈட்டிங் ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், வெளியில ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ், ரொம்ப இந்த பானிபூரி அந்த மாதிரி வந்து தண்ணி வந்து எங்கே உங்களுக்கு அதிகமாக கண்டாமினேஷன் இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது.
கொரோனா தொற்றானது உலகம் முழுக்கவே பரவ துவங்கியிருக்கக்கூடிய இந்த வேளையில இப்ப நீங்க சொல்லியிருக்கக்கூடிய, அதாவது மழைக்காலங்களில் சாதாரணமா சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாமே வரக்கூடிய பட்சத்தில் பொதுமக்களுக்கு ஒரு ஐயமானது ஏற்படும். அதாவது நமக்கு வரக்கூடிய இந்த ஒரு காய்ச்சலும் கொரோனாவா இருக்குமா அப்படின்னு ஒரு பயமானது ஏற்படக்கூடிய சூழல்ல அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு மருத்துவரா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாங்க. இப்போ கோவிட் கேசஸ் ரொம்பவே ஹை ஆயிடுச்சு. மும்பையில் பார்த்தீங்கன்னா அதிகம், நம்மளோட டெல்லியில் பார்த்தீங்கன்னா அதிகம், கேரளால ரொம்பவே அதிகமாக வந்து கேசஸ் ரிப்போர்ட்டிங் நிறைய இருக்கு. பட் இந்த மாதிரி டைம்ல வந்து மழைக்காலம்ல யூஸ்வலாக நம்ம லங் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது உங்களுக்கு already bronchitis, asthma, wheezing problem இருந்தால் அது ரிலேட்டட் உங்களுக்கு லங் இன்ஃபெக்ஷன்ஸோ, இல்லாட்டி உங்களுக்கு டெங்கு, மலேரியா, சிக்கன் குன்யா, இந்த மாதிரி மஸ்கிட்டோ ரிலேட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ், இல்லாட்டி வைரல் காய்ச்சல், டைஃபாய்டு, இந்த மாதிரி தான் காய்ச்சல் வரும். இந்த காய்ச்சல் ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் கேரக்டரிஸ்டிக்ஸ் நோய்கள் இருக்கு. பட் எல்லா காய்ச்சல்லையும், அதாவது கோவிடா இருக்கட்டும், உங்களோட இந்த நோய்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு காமனான விஷயம் என்னன்னா காய்ச்சல் தான். ஸோ ஃபீவர் கண்டிப்பாக மோஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் கோல்டு காஃப் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கோவிடா யோசிக்கலாம். பட் இல்லை, உங்களுக்கு வந்துட்டு வெறும் வயிற்றுப்போக்கு தான் இருக்கு, உங்களுக்கு மோர் வந்து ஃபீவர் மட்டும்தான் இருக்கு, அதிகமான குளிர் இருக்கு, உடம்பு வந்து ஷிவரிங் இருக்கு, அப்படி நம்ம யோசிச்சோம்னா இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் தான் நம்ம யோசிக்கணும்.
மழைக்காலங்களில், அதாவது இந்த ஒரு மாதிரியான நோய் தொற்றுகளிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக ஆரோக்கியமான உணவு மற்றும் சுடுநீரை பருக வேண்டும் என மருத்துவர் பவித்ரா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை கேட்டோம். நிச்சயமாக அது பயனுள்ள தகவலாக இருக்கின்றும் நம்புகின்றோம். ஜெயா பிளஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தீபக்குடன் செய்தியாளர் ஐயப்பன்.